Thank you.

மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரையுமே சகோதரத்துவத்தோடு வார்த்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் குறிப்பாக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகத்துறையினரை நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள் ஆனால் மை இந்தியா ட்வெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்தார் அகமது என்ற நபர் அரசியல் பிரபலங்களை பேட்டி எடுப்பதாக கூறிக்கொண்டு ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு குறிப்பாக முன்னாள் மாண்புமிகு முதல்வர் பாரத காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் சமூக வலைதளத்தில் இல்லாத கொள்ளாத கட்டுக்கதைகளை பேட்டியாக எடுத்து வெளியிட்டுள்ளார் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள் உடனடியாக தமிழகத்தின் தலைமை காவல் இயக்குனர் மரியாதைக்குரிய டிஜிபிஐ அவர்களுக்கு முறையாக நேரில் சென்று மனு அளித்தோம் அது மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் முறையாக மனுவை அளித்திருக்கிறோம் ஆனால் அந்த யூடியூபர் முட்டால் முக்தார் அகமது அவர்கள் பேசிய அந்த காணொலியை கண்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் அனைவருமே கொந்தளித்து போயுள்ளார்கள் சமூக வலைதளங்களில் இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாகவும் முக்தார் அகமதுவை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது தமிழக காவல்துறை முறையாக கைது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக மை இந்தியா டுவெண்டி இயக்குனர் கைது செய்ய வேண்டும் எடுக்கிறோம் என்ற பெயரில் தான் எதிரே இருப்பவரிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம் என்ற தோழியில் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார் பச்சையாக கொச்சையாக நான் கூறுகிறேன் விஜய் என்பவர் யார்